Can you help us, help our viewers to understand எப்படி வந்து ஒரு நிம்மதியான உறக்கத்தை எடுத்துட்டு வர முடியும், ஒரு டேப்லெட் இல்லாம, ஒரு டாக்டர் கிட்ட வராம, ஒரு நல்ல ஒரு எந்த வகையான சைட் ஐட்டம்ஸும் சாப்பிடாம தூக்கம் டைரக்டா நேச்சுரலா வர வைக்க முடியுமா டாக்டர்?
கண்டிப்பாக ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி இது. ஆயுர்வேதம் வந்து சார் 4 விஷயத்தை பற்றி பேசுது. அதாவது உணவு முறை முதல்ல, ஆகாரம். ரெண்டாவது இல்லை விகாரம். விகாரம் அப்படின்னா எக்ஸசைஸ் அந்த மாதிரி. மூணாவது நித்ரா. அது அவங்க கொடுக்குற மிக முக்கிய இம்பார்ட்டன்ஸ், அதாவது 25% of importance in health அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீப்புக்கு கொடுக்குறாங்க. நித்ரா, உறக்கம்ங்கிறது நம்முடைய உடல் நலத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆகுது அப்படின்னா இளைய தலைமுறைகள் பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் எல்லோரும் நைட்டு தான் வேலை பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஜாப் ஒர்க்கே அப்படி தான் இருக்குது. ஸோ அவங்கள போய் நீ காலம்புற 5 மணிக்கு எழுந்துக்கோ, நைட்டு 10 மணிக்கு படுன்னா சொல்ல முடியாது. ஆனால் பொதுவான ஒரு எல்லாம் இப்போ நைட் ஒர்க் பண்ணாதவங்க நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நைட்டு 10 மணிக்கு படுங்க, காலம்புற 5 மணிக்கு எழுந்துங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்லீப் சைக்கிளை, இந்த ஸ்லீப் டிசிப்ளின்னு சொல்லுவோம், உறக்கத்திற்கு உண்டான ஒரு ஒழுங்குபாடு. அந்த உறக்க ஒழுங்குமுறை வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்லீப் கரெக்டாக வர ஆரம்பிக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்லீப் சைக்கிள் கொண்டு போனீங்கன்னா அதுவே டிஸ்ரப்டிவ் ஸ்லீப் சைக்கிளுக்கு கொண்டு போயிடும். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ காலம்புற 10 மணிக்கு, சாரி, இரவு 10 மணிக்கு தூங்கிட்டு காலம்புற 5 மணிக்கு கிளம்புனீங்கன்னா இதுதான் பெஸ்ட்டு லைஃப் சைக்கிள், இல்லை பெஸ்ட்டு சைக்கிள் ஃபார் ஸ்லீப். சரி சார், என்னால் அது பண்ண முடியல, நான் நைட் ஜாப் போகிறேன் அப்படின்னா நீங்கள் நைட்டு 10 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு வரீங்க. அப்போ என்ன பண்ணுங்கள், காலம்புற ஒரு 10 மணிக்கு தூங்குங்க, நைட்டு 5 மணிக்கு, அதாவது சாயங்காலம் 5 மணிக்கு எழுந்துக்கோங்க. அந்த 10 to 5. So இந்த 10 to 5 cycle ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த 10 to 5 சைக்கிளில் மட்டும்தான் சீரோட்டோனின் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹார்மோன் சுரக்குது.
ஸோ காலையில 10 மணி டு 5 மணிக்கும் உங்களுக்கு இந்த செரோட்டோனின் வரும் அப்படின்றீங்க.
கண்டிப்பாக காலம்புற 10லேருந்து சாயங்காலம் 5 மணி வரை தூங்கும்போது நீங்கள் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும். என்னென்னா, அந்த ரூம் வந்து டார்க்காக இருக்கணும். கண்ணை சுற்றி காட்டன் வச்சு ஒரு டார்க் இது பண்ணிக்கணும். ஸோ ஏன் அப்படின்னா, இந்த ரொம்ப 100% டார்க்னஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த சீரோட்டோனின் சுரக்கும். அதனால தான் நைட்டு தூங்க சொல்கிறோம். ஆனால் வேறு வழி இல்லையே. இப்போ நீங்கள் நைட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு வேலை போயிடும். உங்களுக்கு வேலை இல்லைன்னா சாப்பாடு கிடைக்காது. சாப்பாடு இல்லைன்னா நீங்கள் எப்படி சார் தூங்க போகிறீங்க, இல்லையா?
கரெக்ட் சார், கரெக்ட் டாக்டர், பர்ஃபெக்டா சொன்னீங்க. பட் இது இல்லாம உங்ககிட்ட ஏதான ஆயுர்வேதிக் மெடிசன் இருக்கா? இந்த மாதிரி தூக்கம் எனக்கு வந்து ஓவரா வந்து ஆங்ஸைட்டி ஆகுது, தூக்கம் வர மாட்டுது அப்படின்னு சொல்ற பேஷண்ட்டுக்கு உங்ககிட்ட வந்தா ஏதான மருந்து இருக்குங்களா உங்ககிட்ட?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது ஸ்லீப் சைக்கிள் பேட்டர்ன் சேஞ்ச் ஆச்சுன்னா அது ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ரப்டிவ் ஸ்லீப் பேட்டர்னுக்கு போகும். அது அப்படியே நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது இன்சோம்னியாங்கக்கூடிய வியாதிக்கு போகலாம். இன்சோம்னியானா நீங்கள் எப்போவுமே தூக்கமே வராது, நீங்கள் பாட்டு முழிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. இதனால் உங்களுடைய செயல்பாடுகள் குறையும், எப்போ பார்த்தாலும் ஒரு பலவீனம் இருக்கும், எப்போ பார்த்தாலும் சோர்வு இருக்கும், ஃபேட்டிக் இருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா ஸ்லீப் சைக்கிள் ப்ராப்ளம். அதுக்கு சாதாரண நான் வீட்டு வைத்தியமாக நான் சொல்கிறேன், ஜாதிக்காய். ஜாதிக்காய்ங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல மருந்து. ஜாதிக்காய், கசகசா, அதுவும் வீட்டில் யூஸ் பண்ணுற மருந்து தான். இந்த ரெண்டுத்தையும் ஒரு 10-10 கிராம் இல்லாட்டி 100-100 கிராம் வாங்கி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு அது டெய்லி அரை டீஸ்பூன் காலம்புரை சாயங்காலம் அரை டீஸ்பூன் ரெண்டு வேளை கொஞ்சம் பாலில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்ல உறக்கம் வரும். அரை டீஸ்பூன் பத்தாதவங்க ஒரு டீஸ்பூன் கூட சாப்பிடலாம், தப்பு இல்லை. முதல்ல அரை டீஸ்பூன் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதுலேயே நல்லா தூக்கம் வரும். தூக்கம் வரல அப்படின்னா அதை ஒரு டீஸ்பூனாக மாற்றிக்கொள்ளலாம். இதுவும் சரியாகலை அப்படின்னா நம்மக்கிட்ட நிறைய மருந்துகள் இருக்குது. அதை வந்து நீங்கள் டாக்டர் கன்சல்டேஷன் பண்ணிட்டு தான் நீங்கள் நம்ம பண்ண முடியும்.
அதாவது உங்ககிட்ட வந்து அந்த நாடி பரீட்சை பண்ணிட்டு அப்புறம் தான் இந்த மாதிரி மெடிசன்ஸ் நீங்க கொடுப்பீங்க, which is safe for the patient, கரெக்டுங்களா?
நாடி பரீட்சா கண்டிப்பாக இது வந்து ரொம்ப சேஃப் ட்ரக்கு, ரொம்ப எஃபெக்டிவான ட்ரக்கு.
Perfect.
இந்த மாதிரி மருந்துகளை சாப்பிடும்போது உங்களுக்கு பக்க விளைவுகள் எதுவும் வராது, நல்ல உறக்கம் வரும், நிம்மதியான ஆழ்ந்த உறக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
Thanks doctor, thanks for the advice.
Thank you. So இதை பற்றின இந்த நாம் செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் பற்றியோ இல்லாட்டி மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய என்னுடைய ஃபோன் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லாட்டி எங்களுடைய clinic Ayu wellness clinic, 103 first floor, Eldam square, 167 Eldams road, ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய கிளினிக்கு வந்து நீங்கள் என்ன கன்சல்ட் பண்ணலாம். கன்சல்டேஷன் பண்ணுவதற்கு முன்பாக தயவு செஞ்சு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. மிக்க நன்றி.